அநேக பெண்களை கொண்டான், அநேக குதிரைகளை கொண்டான், அநேகமாயிரம் பொருட்களை சேகரித்தான். இந்த உலகத்திலுள்ள எல்லா உச்சிதமான பொருட்களும் இவனுக்கு பரிசாக வந்து சேர்ந்தது. இவன் எல்லாவற்றையும் அனுபவித்தான். அனுபவித்து விட்டு கடைசியாக இவன் தன்னுடைய எல்லா கேளிக்கைகளை அனுபவித்திருக்கிறான். எல்லா விதமான தேவனுடைய ஆலயத்துக்குரிய தேவனுடைய ஆலயத்தை இவன் கட்டியிருக்கிறான். இவன் இந்த உலகத்தையும் அனுபவித்திருக்கிறான். தேவனுக்குரிய காரியங்களையும் இவன் செய்திருக்கிறான். இவனுக்கு ஞானத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இவனுக்கு தேவன் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்திருக்கிறார். அநேக ஸ்திரீகளை விவாகம் பண்ணியிருக்கிறான். அநேக பிள்ளைகளையும் தேவன் இவனுக்கு கொடுத்திருக்கிறார். அநேக வேலைக்காரர்களை இவனுக்கு கொடுத்திருக்கிறார். அநேக அரண்மனைகளையும் இவன் கட்டியிருக்கிறான். தேவனுடைய ஆலயத்தையும் கட்டியிருக்கிறான். இவ்விதமாக இந்த பூமிக்குரிய சகல நன்மைகளையும் அவன் அனுபவித்து கடைசியாக இவன் சொல்கிறான். வாலிபர்களை பார்த்து இவன் சொல்கிறான். தன்னுடைய அனுபவத்தை கொண்டு இவன் வாலிபர்களுக்கு ஒரு செய்தி இங்கே சொல்கிறான். அது என்ன செய்தி என்றால், வாலிபனே உன் இளமையிலே நீ சந்தோஷப்படு. வாலிபனே உன் இளமையிலே சந்தோஷப்படு. இல்லை, இளமை என்பது, வாலிப பிராயம் என்பது மிகவும் உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு வாலிப பிராயம். ஒரு வாலிபனுக்கு ஒரு வாலிப வயதிலே இந்த உலகத்தை அறியாத படியினாலே இந்த உலகத்தில் உள்ள அத்தனை காரியங்களும் அவனுக்கு ஆச்சரியமாக காணப்படும். உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களும் அவனுக்கு மிக ஆச்சரியமாக காணப்படும். நன்மை தீமை அறியாத அந்த வயதிலே அவன் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று அவன் அறியாதிருக்கிற அந்த வயதிலே அவன் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அவனுடைய இதயத்திலே ஆயிரம் ஆயிரமான ஆசைகள் உண்டாயிருக்கும். அவனுடைய எண்ணங்களிலே அவனுடைய தேவைகள் அதிகமாக காணப்படும். அந்த தேவைகள் எல்லாவற்றையும் அவன் அனுபவிக்கத்தக்கதாக அவனுக்கு வாலிப பிராயத்திலே அவனுக்கு இவ்விதமான ஆசைகள் உண்டாகி இருக்கும். இவர் இங்கே சொல்கிறார், இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் அனுபவித்தாலும், உலகத்தில் உள்ள எல்லா நன்மைகளையும் எல்லா தீமைகளையும் வாலிபனே நீ அனுபவித்தாலும், அது உன்னை இன்பமாக்கினாலும், அது இந்த பூமியிலே உன்னை இன்பத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றாலும் ஒன்றை மாத்திரம் நீ அறிந்து கொள் என்று சொல்லி இங்கே மிக தெளிவாக சொல்கிறார். தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக அவர் மிக தெளிவாக சொல்கிறார். வாலிபனே, வாலிப பிராயத்திலே வாலிபனே உன் இளமையிலே சந்தோஷப்படு. இளமையிலே நீ சந்தோஷப்படுவதை குறித்து எந்தவித அப்ஜெக்ஷனும் இல்லை. உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். இந்த வாலிப நாட்களே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்களின் காட்சிகளிலும் நட. உன்னுடைய நெஞ்சின் வழிகள், அது எந்தெந்த வழி என்று சொல்லி அவர் தெளிவாக சொல்லவில்லை. உன்னுடைய நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. இந்த உலகத்திலே இன்பமாய் காணப்படுவதற்கு எத்தனை விதமான வழிகளை காணப்படுகிறது. அது நன்மையான வழியும் இருக்கிறது, தீமையான வழி இருக்கிறது, பாவமான வழி இருக்கிறது, பாவம் இல்லாத பரிசுத்தமான வழி இருக்கிறது. நீ எந்த வழியிலே வேண்டுமானாலும் நீ நடந்து கொள். உன்னுடைய இதயத்தை நீ சந்தோஷப்படுத்திக் கொள். உன்னுடைய இளமை நீ பூர்ணமாக அனுபவித்துக் கொள். ஆனாலும் கூட ஒன்றை மாத்திரம் அவர் இங்கு தெளிவாக சொல்கிறார், உனக்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு, உனக்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு. இங்கே அவர் சொல்கிறார், ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் நீ எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள், ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி.